இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நல்லாயன் பணியில் பயணிப்போம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 11 முதல் 18 முடிய. அன்பார்ந்தவர்களே, உயிர்ப்பு காலத்தில் நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நல்லாயன் ஞாயிறு என்றும் இறை அழைத்தல் ஞாயிறு என்றும் கொண்டாடுகிறோம். 1963ஆம் ஆண்டு திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவர்கள் நல்லாயன் ஞாயிறை இறை அழைத்தலுக்காக ஜெபிக்கும் உலக நாளாக உருவாக்கினார். இந்த ஆண்டு இறை அழைத்தலுக்காக ஜெபிப்பதற்காக 61வது உலக நாளை கொண்டாடுகிறோம். அழைப்பு என்பது எதிர்நோக்கின் விதைகளை தூவுவோம், அமைதி கட்டியெழுப்புவோம். நல்லாயன் என்றதுமே இயேசுவோர் ஆட்டுக்குட்டியை தம் தோள் மேல் சுமந்து செல்லும் அமைதியான தோற்றத்தை நாம் அறிகிறோம். லூக்கா நற்செய்தியாளர் இயேசுவை இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வருகை தந்தார். லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் வரும் காணாமற் போன ஆடு உவமை, காணாமல் போன திராக்மா உவமை, காணாமல் போன மகன் உவமை குறிப்பிடத்தகுந்தவை. ஆடுகளும் ஆயனும் திருவிவிலியத்தில் மிக முக்கிய இடம் பெறுகின்றது. தொடக்க நூல் 4:2 ஆபேல்தான் திருவிவிலியத்தில் முதல் ஆயனாக அல்ல ஆடுகளை வளர்ப்பவராக சுட்டிக்காட்டப்படுகிறார். இஸ்ரேல் மக்களின் வரலாற்றை பார்த்தால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, தாவீது போன்ற மாபெரும் தலைவர்கள் ஆடுகளை பேணி காத்தவர்கள் என்பதை அறியலாம். 2 சாமுவேல் 7:8 தாவீது மந்தை மேய்ப்பவராக இருந்து பின்னர் இஸ்ரேலின் ஆயராக மாறினார். திருவிவிலியமும் மக்களின் தலைவர்களை மேய்ப்பவர்கள் என்றே அடையாளம் காட்டுகிறது. இஸ்ரேல் சமுதாயத்தில் இத்துணை உயர்ந்த மதிப்பும் பெற்றிருந்த ஆயர்கள் படிப்படியாக தங்கள் மதிப்பை இழந்தன. நல்லவர்களாக இல்லை, ஆடுகள் மீது கவலையற்றவர்களாக இருந்தன. தங்கள் ஆடுகளை மேய்க்காமல் தங்களை மேய்த்து கொண்டன. இவர்கள் தம் மந்தையை முறையாக மேய்க்காததால் இறைவன் தாமே தம் மந்தையை மேய்க்கப் போவதாக கூறுகிறார்.
யோவான் இன்றைய நற்செய்தியில் நல்லாயனாருக்குரிய தனி பண்புகளை முன்னிலைப்படுத்துகிறார். 1. மக்களை நன்கு அறிதல். 2. பாதை தெளிவாக தெரிதல். 3. பாதுகாக்க முன் வருதல். மக்களை நன்கு அறிதல். தலைவர்கள் மக்களை நன்கு அறிந்தவராய் இருக்க வேண்டும். பெயர் சொல்லி அழைத்தல் என்பது மக்களை முழுமையாக அறிந்திருப்பதை குறிக்கிறது. இங்கு மக்களின் பெயர்களை தெரிந்து வைத்திருப்பது முக்கியமல்ல. மக்களின் அனைத்து பின்னணிகளையும் பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் தலைவர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மக்களை பாதிக்கின்ற சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு, சமய பிரச்சனைகள் அனைத்தையும் பற்றி அவர் தெளிவும் நிலைப்பாடும் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் தலைவர் மக்களை அறிந்துள்ளார் என்று கூற முடியும். இரண்டாவது கருத்து, பாதை தெளிவாய் தெரிதல். மக்கள் வழிநடக்க வேண்டிய பாதை தலைவருக்கு தெளிவாய் தெரிந்திருக்க வேண்டும். பாலை நிலத்திலே பாதை தெளிவில்லாது ஆடுகளை நடத்தி சென்றால் அவைகளை பெரும் பாதிப்புக்குள்ளாகும். தண்ணீரும் பசும்புல்லுமின்றி அவை சாக நேரிடலாம். அதுபோல பார்வையும் பாதையும் தெளிவில்லாத தலைமை ஆபத்தானது. எல்லாவற்றையுமே பரிசோதித்து பரிசோதித்து செய்தால் தலைமையில் நம்பிக்கை வராது. தெளிவான, தீர்க்கமான, திட்டவட்டமான செயல்முறைகள் தேவை. மூன்றாவது கருத்து, பாதுகாக்க முன்வருதல். மக்கள் பாதிக்கப்படும் போது தலைவர் மக்களை பாதுகாக்க வல்லவராக இருக்க வேண்டும். ஆடுகளுக்கு ஓநாயும் வேறு பல வகையான ஆபத்துகளும் பாதிப்பு ஏற்படுத்துவது போல மக்கள் வாழ்வை பல்வேறு புதிய புதிய தீய சக்திகள் பாதித்து கொண்டே இருக்கின்றன. அவற்றை இனங்கண்டு அவற்றால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து அவற்றிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டியது தலைவரின் தலையாய பொறுப்பு. இப்பணி ஆபத்தான ஒன்று. ஆடுகளை பாதுகாக்கும் ஆயரை ஓநாய்களும் கொடிய விலங்குகளும் தாக்குவது போல தீய சக்திகளும் தலைவரை தாக்கலாம். அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அவர் உயிரையே பறிக்கலாம். ஆடுகளுக்காக எந்த தியாகத்திற்கும் தலைவர் தயாராக இருக்க வேண்டும். இயேசுவை போல நல்ல ஆய, நல்ல தலைவர் தம் ஆடுகளுக்காக, தம் மக்களுக்காக தம் உயிரையே கொடுப்பார். நல்லாயன் பணியில் இரு மதிப்பீடுகள் முக்கியமானவை. ஒன்று எதிர்நோக்கு, இரண்டாவது அமைதி. எதிர்நோக்கின் விதைகளை தூவுகிறவர்கள்.
நீதியான உலகுக்காக உழைப்பவர்கள், பொது நன்மைக்காக பணியாற்றுகின்றவர்கள், விளிம்பு நிலை மக்கள் நடுவில் பணியாற்றுவோர், நற்செய்தி அறிவிப்பு பணி செய்பவர்கள், பிறருக்காக தங்களை உடைத்துக் கொள்பவர்கள். எதிர்நோக்கு. இறைவேண்டல் தான் எதிர்நோக்கின் கதவுகளை திறக்கிறது. இறைவேண்டல் தான் எதிர்நோக்கில் வளரவும் முன்னேறவும் உதவுகிறது. இறைவேண்டல் என்பது நாம் இறைவனோடு பேசுவது மட்டுமல்ல, அவர் குரலுக்கு செவிசாய்ப்பது. எதிர்நோக்கின் திருப்பயணிகள் முழு உள்ளத்தோடு தங்கள் கண்களை இலக்கின் மீது பதிய வைப்பவர்கள்தான். தேவையில் இருப்பவரை தேடிச் செல்லக்கூடிய மாபெரும் அழைத்தல் தான் இந்த இறை அழைத்தல். இந்த இறை அழைப்புக்கு செவிசாய்ப்பதுதான் இறையாட்சி சமூகம் படைப்பது. எதிர்நோக்கின் அடித்தளம் உயிர்த்த கிறிஸ்து என்னும் பாறையின் மீது அடித்தளம் கொண்டவர்களாய் பயணிக்கும் பொழுதுதான் எதிர்நோக்கின் திருப்பயணம் நிறைவு பெறுகிறது. அமைதி. அமைதியின் தூதர்களாக சான்று வருவோம். தனி மனித வாழ்வில், குடும்பச் சூழலில், சமூக வாழ்வில் எண்ணற்ற விதத்தில் அமைதிக்கு எதிராக பல செயல்கள், மதிப்பீடுகள் உள்ளன. அவற்றை அகற்ற வேண்டும். தீமையை நன்மையால் வெல்ல வேண்டும். அழைத்த பணியை செய்ப ஒவ்வொருவரும் நல்லாயனாகிய கிறிஸ்துவை பின்தொடர்வோம். அழைத்தலில் இறைவனோடு இருத்தல், நற்செய்தி அறிவித்தல், தீய ஆவியை ஓட்டுதல் சிறப்பிடம் பெறுகிறது. எளிமை, உண்மை, நீதி, அன்பு, மனிதநேயம் போன்ற மதிப்பீடுகளை வாழ்க்கையாக்கி இயேசுவை மக்கள் மத்தியில் செயல்பட வழிகாட்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நல்லாயன் பணி உள விருப்பத்தோடு செய்கின்றேனா? அமைதியின் தூதராக நற்செய்தி பணியை செய்கின்றேனா? இழந்து போனதை தேடி தேவை உணர்ந்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்லாயன் கிறிஸ்துவை பின்பற்றவும், அமைதியின் தூதராக சான்று பகரவும், இழந்து போனதை தேடி தேவை உணர்ந்து பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.